ஹாய் சொந்தங்களே, எல்லாருக்கும் வணக்கம். என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வந்து unboxingvideo தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னா, மீஷோவில் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம், வந்துருச்சு. வாங்க பார்க்கலாம். என்னென்னா ஒன்றும் இல்லைங்க, இது ஒன்றும் valayal stand தான். வளையல்லாம் இப்போ பாக்ஸில் எல்லாம் வச்சு வச்சு உடையுது. போயிட்டு வந்து கழட்டி வைக்கிறப்பையும் ரொம்ப இதாக டேமேஜ் ஆகுது. அதனால தான் வந்து நாங்கள் மீஷோலேருந்து valayal stand ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தோம், வந்துருச்சு. இப்போ வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. பிளாஸ்டிக் தான், ஸ்டாண்ட் ஸ்டீல் கிடையாது. பாருங்கள், ஸ்டே ஸ்டீல் இல்லை, பிளாஸ்டிக் தான். பிங்க் கலரும் பிளாக்கும் தான். கலர் வந்து அவைலபிளாக இருக்குது மீஷோவில். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் மீஷோவில் ஆர்டர் பண்ணிக்கலாம். நாங்கள் ஓப்பன் பண்ணி வரோம். இது வந்து ஒன் ஃபிஃப்டி தான், ரொம்ப காஸ்ட்லிலாம் கிடையாது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். இது ரொம்ப ரேட்டான்னு சொல்லியும் கமெண்ட் பண்ணுங்கள். இது பாருங்கள், ஸ்டிக்கு, இது வந்து ஸ்டாண்டு, ஸ்டிக்கு ஸ்டாண்டு தான். நம்ம வந்து இதை அரேஞ்ச் பண்ணிவிட்டு காட்டலாம். இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணுவோம். ஃபஸ்ட் டைம் வந்து இது வந்து அரேஞ்ச் பண்ணுறேன். எப்படின்னு தெரியல, ரொம்ப நேரம் யோசித்து யோசித்து பார்த்து அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தேன். இதுதான் நினைக்கிறேன் அப்படின்னு யோசிச்சு ஒரு ஸ்கோல் கொடுத்துருந்தாங்க, ஸ்க்ரூவும் கொடுத்துருந்தாங்க. நம்ம வந்து அது வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு பார்க்கலாம்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ் பண்ண ஆரம்பித்தேன். கரெக்டாக தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன்னு நினச்சி நானும் ஃபிக்ஸ் பண்ணேன். கரெக்டாக தான் இருந்தது. சாரி, நிறைய சவுண்டுலாம் வரும், சாரிங்க. ஏன்னா என் பசங்கள்லாம் இருக்காங்களா, அதனால சவுண்டு போட்டுகிட்டே தான் இருப்பாங்க. ரெக்கார்ட் பண்ண முடியல, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் ஓரளவுக்கு. இது பூரா நீ அரேஞ்ச் பண்ணுறது அந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிட்டோம்னா முடிஞ்சது வேலை. இந்த ஸ்டாண்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? பாய். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா?